வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஆறாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானுடைய ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீற்றிருக்கும் ஆலயங்கள் அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள், மலர்கள், துவரம்பருப்பு துவரம்பருப்பு சாதம் நிவேதனமாக செய்வது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு கொடுத்துரும். மேலும் கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், ஆதிசங்கரால் எழுதப்பட்ட சுப்பிரமணிய புஜங்கம், உருவாய் அருவாய்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் மகம் பூரம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அறக்க பறக்க எதுக்குத்தான் வேகமா போறோம்னு தெரியல, ஆனா டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த சாயந்தரம் ரிசப்ஷனா, சாயந்தரம் வழிபாடா, சாயந்தரம் கெட் டுகெதரா, இந்த பிக்னிக்கா, லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அறக்க பறக்க ரெக்க ரெண்டு தாங்க இல்லை, என்ன ஸ்பீடு, என்ன சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் பூந்து வெளியில வரணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்லால் அடித்த சுந்தரி சொல்லால் அடித்த சுந்தரா அப்படின்னு வார்த்தையால பேச்சால நாவினால் சுட்ட புண் ஆறாது அப்படிங்கிற நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க திறமையை குறைச்சி பேசுவாங்க, உங்க எபிலிட்டியை குறைச்சி சொல்லுவாங்க, சண்டைக்கு நிற்பாங்க. உங்ககிட்ட வம்பு கலாட்டா பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். நான் தான் கிடைச்சனா, என்னத்தான் போட்டு செய்யணுமா, என்னத்தான் வச்சு செய்யணுமா, இதுக்காகத்தான் நான் ஊர்ல இருந்து கிளம்பி வந்தேனா அப்படின்னு இந்த பஞ்சாயத்துல கை கட்டி பதில் சொல்றதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஆனா செய்யாத குற்றத்துக்கு கை கட்டும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குல்ல. யாரோ ஒருத்தர் செஞ்ச ஒரு காரியத்துக்கு நாம பழி சொல்லையும் அவ சொல்லையும் ஏத்துக்கிட்டு இன்னைக்கு நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்காக சுமை தாங்கியாய் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்ற நிலை ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த குடும்ப உறவையும் குடும்ப பந்தத்தையும் குடும்ப பாரத்தையும் சுமக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கேங்கிற கவலை ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். அப்போ கொஞ்சம் வீரம், விஜயம், தைரியம் இதெல்லாம் கொஞ்சம் நீங்க தான் வரவழைச்சுக்கணும். காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் உடனே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்காதீங்க. இது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். பிற்பகல் பொழுது வரைக்கும் கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது உங்களை சூழும். அதுக்கப்புறம் நீங்களே அதை உடைச்சிட்டு வெளியில வர வேண்டிய தருணங்கள். நான் என்ன செய்றேன், கோபப்படுறேனா, திட்டுறேனா, நமக்கு வேண்டப்பட்டவங்களை திட்டுறேனா, நமக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட சண்டைக்கு போறேனா அப்படின்னு இந்த பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இந்த என்கரேஜ்மெண்ட்டு என்கரேஜ்மெண்ட்டுங்கிறது இன்னைக்கு இருக்காது. ஆனாலும் நீங்க காய்ச்ச மரம் உங்களை கொஞ்சம் லேசா கல்லால் அடிச்சு பார்க்குறாங்க, தப்பில்லை, அடிச்சுட்டு போகட்டுமே. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னை நாளை பார்ப்பது மிதுனராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். அச்சச்சோ அவங்க அதை சொல்லிட்டாங்களே, அவங்க அச்சச்சோ அவங்க இதை சொல்லிட்டாங்களே, என்னை குறைச்சி சொல்லிட்டாங்களே அப்படின்னா அதுக்காக நீங்க குறைந்து போயிடுவீங்கன்னு அர்த்தம் இல்லை. இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் amount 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 has been deposited. அப்பா இப்பதான் கார்த்தி சார் கண்ணே தெரியுது, நல்ல வார்த்தை சொன்னீங்க அப்படின்னு. Amount has been deposited, amount has been transferred, amount has been given அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, மனதிற்கு சுகம் தரக்கூடிய தருணங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பா. எல்லாத்தையும் ஓரளவுக்கு லெவல் பண்ணியாச்சுப்பா, இருக்கிறத இனி மெயின்டைன் பண்ணா போதும் அப்படின்னு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். மேடைகள், மரியாதைகள், புகழ், பெருமை உங்களை தேடி வர வேண்டியது. அந்த மாலை, ஆமா அது உங்களுக்கு தான் கடகராசி நேயர்களே கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுப்பாங்க. அவசரப்பட்டு நீங்களா அதை கேட்காதீங்க. உங்க பெருமையை நீங்க பேசாதீங்க. அடுத்தவர்கள் இன்னைக்கு உங்க பெருமையை பேசி பாராட்டை கைத்தட்டலை பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுக்கும் நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலஞ்சு பேர்கிட்டையாவது சொல்லி இப்படித்தான் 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 அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி அமௌண்ட் அமௌண்ட்டு மறந்துடாதீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு நான் ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. இன்னைக்கு வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களை யாரும் நொந்துக்க மாட்டாங்க, நோக மாட்டாங்க அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கலாம். அதுக்காக ஓவர் கான்ஃபிடென்ஸாக எடுத்துக்க வேணாம். சந்திரன் உங்க ராசியில வரும்பொழுது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிற விஷயமும் வந்துடும். என் அதிகாரம் என்றென்றும் சிலப்பதிகாரமே நிலைத்து நிற்க அப்படின்னு கமாண்டிங்கான வாய்ஸ்.
எப்படி அப்படின்னு தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு அப்படின்னு உங்க பேச்சுக்கு கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். ஆமா சார், ஆமா சார், இந்த மாதிரி தமிழ் வார்த்தைலாம் நம்ம எங்க கேட்க முடியுது அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல நிம்மதி, பெருமை, சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுலெல்லாம் பெரிய நிம்மதி அப்படின்னு இருக்கும். யாரையாவது பழி வாங்கணும்னா இன்னைக்கு தான் அதுக்கான சான்ஸு. கொஞ்சம் ஓரமா நின்று பழி வாங்குங்க. இந்த மொத்தமா கழுவி ஊத்துறேன் அப்படின்லாம் இல்லாம கொஞ்சம் டீசெண்டாக கழுவி ஊத்துனீங்கன்னா நல்லது. ஆகுடி ஊத்துறது முடிவாயிருச்சு, கும்பாபிஷேகம் பண்றது முடிவாயிருச்சு. கொஞ்சம் பார்த்து லெவலா பண்ணுங்க. ரொம்ப திட்டாதீங்க யாரையும். கொஞ்சம் அரவணைத்து செல்ல வேண்டிய அமைப்பு, கொஞ்சம் கண்டும் காணாம செல்ல வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல், புலம்பல். ஆமா சார், ஆமா சார், மனசுல இருக்கிறதெல்லாம் யாருக்கிட்டையாவது கொட்டி தீக்கணும் போல இருக்கு, ஆனா யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா கூட தப்பா நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு. நான் தாயேன்னு தான் சொன்னேன், கடைசியில பார்த்தா பாருங்க நான் ஏன்னு சொன்னேன்னு சொல்லி என்னை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு விமர்சனங்கள் நிறைய இருக்கும், கேலி கிண்டல் நிறைய இருக்கும். கொஞ்சம் take it easy Urvashi, Urvashi take it easy அப்படின்னு தான் கன்னிராசி நேயர்களுக்காக நான் சொல்லணும். அப்போ கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்கறது, இந்த பத்து லட்ச ரூபா காரு முகம் பார்க்குற கண்ணாடியா அப்படின்னு. ஆமா ஆமா, கண்ணாடி பொருட்கள் வாழ்க்கைக்கு உதவாது. ஆனா நம்ம அழகையோ நம்ம இதையோ ரசிக்கலாம். எங்க சார் அதுக்கெல்லாம் டைம் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது அப்படின்னு. ஷார்டேஜ் ஆஃப் சப்ளை இல்லை, ஷார்டேஜ் ஆஃப் டைம் அப்படின்னு. நேரம் பத்தல, நேரம் கிடைக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டிய தருணம். சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்கும் உங்க ராசியே காத்திருக்கு. அப்ப நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் காரியங்கள் முடிக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒன்று, ஹிட் the bullseye, target அடிச்சு எரிஞ்சிருவீங்க. பா நினைச்சு கூட பார்க்கலங்க. கனவா இருக்கிற சமாச்சாரங்கள், வெற்றி தரக்கூடிய காரியங்கள், அரசு அடையாள அட்டைகள், ஆவணங்கள், கோப்புகள், ரசீதுகள், ஐடி கார்டு, இதிலெல்லாம் பால் கார்டு, விசிட்டிங் கார்டு, எல்லா கார்டும் இன்னைக்கு சக்ஸஸ் தரும். ரேஷன் கார்டை மட்டும் கரெக்டாக கொஞ்சம் அளவாக பார்த்து வச்சுக்கோங்க. அந்த அட்ரஸ் மாற்றம், பெயர் மாற்றம், டிரைவிங் லைசன்ஸில் ப ஒரு இது ரெனியூ பண்ணுறது, இது மாதிரி புதுப்பிக்கக்கூடிய தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப நாளாக பெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, I am also வெயிட்டிங்னு சொல்ல வேண்டிய தருணம். ஒன்றே ஒன்று, கோபப்பட்டு யாரையும் திட்டக்கூடாது, ஆத்திரப்பட்டு பேசக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அறிவை பயன்படுத்துங்க, உணர்ச்சியை ஓரமாக வைங்க. துலாம் ராசி நேயர்களே, அறிவு தான் எல்லா இடத்துலையும் உங்களை ஜெயிக்க வைக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால், கோபதாபப்படாமல் இருந்தால் இன்னைக்கு நாள் நன்மையாக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சும்மாவே ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு. இதுல இந்த வில்லங்க வேற தேவையா, இந்த தேள் எடுத்து தெருவில் இன்னைக்கா விடணும் அப்படின்னு, இன்னைக்கா விடணும்னு பார்த்து இன்னைக்கு நமக்கு வேற தொண்டை சரியில்லாம இருக்கு, கத்த முடியலையே, பேச முடியலையே, இவங்க கிட்ட வரிஞ்சு கட்டி சண்டைக்கு நிக்க முடியலையேங்கிற படபடப்பு ஜாஸ்தி இருக்கும். இந்த படபட பட்டாம்பூச்சி படபடக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி மனசுக்குள்ள படபடக்குது sir. Don't pluck words from my mouth, வாய் வரைக்கும் வார்த்தை வந்துருச்சு.
எடுத்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சண்டை சச்சரவு வம்பு கலாட்டா வாத விவாதங்கள் அதிகமாக இருக்கும். டென்ஷன் படபடப்பு எல்லாம் வந்துருச்சுன்னாலே எனக்கு அந்த ஆதங்கம் இன்னும் அடங்கலை, எனக்கு அந்த ஆத்திரம் இன்னும் அடங்கலை, நல்ல நண்டுக்கு புளியங்காயா வச்சு குத்த வேணாமா, நண்டுக்கு புளியங்காயா குத்திட்டோம் அப்படின்னா மட்டும் இதெல்லாம் சால்வ் ஆகுமா? கோபம் சத்ரு, கோபத்தை தூக்கி ஓரமாக வைக்கணும். டென்ஷன் இருக்கும், படபடப்பு இருக்கும். பதறாத காரியம் சிதறாது. பதறாமல் காரியத்தை பண்ணுங்க, அது சிதறாமல் ஆதாயம் தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் டென்ஷன் ஃபம்பிள் ஆகிட்டீங்கன்னா மாட்டினீங்கன்னா ரிலாக்ஸாக யோசிங்க, வெயிட் பண்ணுங்க, பேஸ் வாய்ஸ்ல பேசுங்க. Please, sorry, excuse me, thank you, magical வேர்ட்ஸாக பயன்படுத்துங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் என்ன வார்த்தை வேணா நான் பயன்படுத்த தயார், எனக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு. இந்த ரெஸ்பெக்ட் இல்லாத இடம், ரெஸ்பெக்ட் இருக்கிற இடம், கேட்டு நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டும் கூட எனக்கு அந்த ரெஸ்பெக்ட் வரலைன்னா இந்த வயசுக்கு கம்மியா இருக்கிற ஆளுங்களோடலாம் சகவாசம் வச்சாலே இப்படிதான். இந்த சகவாசம் பூரா நம்ம மரியாதையை கெடுத்து விட்டுருது அப்படின்னு. ஆனா சில இடங்கள்ல என்னடா பொசுக்குன்னு அண்ணே வாடான்னு கேட்டா அண்ணேன்னு சொல்ல வேணாம், பழையபடி அண்ணனே ஆரம்பி அப்படின்னு கொஞ்சம் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். பூர்ண கும்பம் முதல் மரியாதை, உங்க வார்த்தைக்கான மரியாதை, உங்க காதலுக்கான மரியாதை, உங்க குடும்பத்துக்கான மரியாதை நிச்சயம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, இதை காப்பாத்திக்கிட்டா போதும் சார். நான் பெருசா லாபம்லாம் கேட்கல, பெருசா அது வேணும் இது வேணும்லாம் கேட்கல, ஏதோ கொஞ்சோண்டு நடந்தால் போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சமா நடக்கும், மதிப்பும் மரியாதையும் காப்பாற்றப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு கொஞ்சம் வெங்கடகிருஷ்ணன் இல்லை, சங்கட கிருஷ்ணன், சங்கூதர கிருஷ்ணன். என்னது ஆட்டம் முடிய போகுதுன்னு அர்த்தம். ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் தோல்வி அப்படிங்கிறது இருக்கும், அதை ஏத்துக்கிறது ரொம்ப நல்லது. தோல்வியும் கொஞ்சம் வேணும், வெற்றிக்கு அதுதான் ஏணிப்படி, வேப்பம்பூவிலும் சிறு தேன் துளி உள்ளது அப்படிங்கிற வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க. ஃபால்ஸ் கமிட்மெண்ட். அதே மாதிரி இந்த வரேன் வரேன்பாங்க, தரேன் தரேன்பாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம்பாங்க, கடைசி வரைக்கும் இழுத்துக்கிட்டே போவாங்க. ஒரு ஒரு செக் ஒன்று வச்சு இது பொல்லாத உலகம் அப்படிங்கிறத உங்களுக்காக சொல்லிடுவாங்க. கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். இந்த விளையாட்டில் நிதியில அபாயம் உள்ளதுன்னு வேகமா சொல்லுவான். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சப்ஜெக்ட் இதான் சப்ஜெக்ட் மார்க்கெட் ரிஸ்க்குமா. என்ன ரிஸ்க் அது? உங்களை நிற்க வச்சு நிஜார்ல பஜ பஜார்ல நிற்க வச்சு நிஜாரை உருவ போறோம், உங்ககிட்ட இருக்க காசை எடுக்க போறோம்னு சொல்லாம சொல்றதுதான். பாடுபட்டு சம்பாரிச்ச பணம் மகர ராசி நேயர்களே கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க, லெவலா வச்சுக்கோங்க, கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணுங்க. அதுக்காக இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் நெகோஷியேட் பண்ணாங்க யானை கணக்குல போகுது, அதை கொஞ்சம் தடுத்து நிறுத்துவோம். இந்த பூனை கணக்குல போறதெல்லாம் கொஞ்சம் லெவலா பார்த்து. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். இன்னைக்கு தில்லு தான், தைரியலட்சுமி தான், விஜயலட்சுமி தான், வீரலட்சுமி தான். உங்க வீரத்துக்கான பேருக்கு தகுந்த வீரம் உள்ளுக்குள்ள கிடக்குது. அவங்களுக்குள்ள முழிச்சுக்கிட்டு இருக்க சிங்கம் உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை தட்டி எழுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி ருத்ரமூர்த்தி தான் இன்னைக்கு கோவத்தை கிளறுவாங்க, கிண்டுவாங்க. பட் காரியம் பெருசா வீரியம் பெருசானா கும்பராசி நேயர்களே காரியம் தான் பெருசு. கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும். அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு கொஞ்சம் ரோல் பிளே மாத்தி பண்ணி தான் ஆகணும், கொஞ்சம் நடிச்சு தான் ஆகணும், கொஞ்சம் பயந்த மாதிரியாவது பண்ணி தான் ஆகணும். அன்புக்குரிய உறவு கிட்ட நம்ம தோத்து போய் தான் ஆகணும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் தோத்து பாருங்களேன், அதோட சந்தோஷமே தனி. அவங்கள சிரிக்க வச்சு பார்ப்போமே, கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி பார்ப்போமே. மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல சுப செய்திகள் தெரியும் நிறைய அளவுக்கு இருக்கும். எல்லோரோடும் அரவணைத்து வாழ்வோம், யாரையும் ஒதுக்க வேணாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க யாரையும் ஒதுக்க மாட்டீங்க, ஆனா உங்களை எல்லாரும் ஒதுக்குறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு உங்க திறமை தான் காரணம். நீங்க திறமையா முன்னுக்கு வரீங்க, முயற்சி செய்றீங்க, காரியங்கள் செய்றீங்க. இந்த காய்ச்ச மரத்தை பார்த்தாலே எல்லாரும் கல்லால் அடிப்பாங்க. ஆ மேங்கோ, மேங்கோ நதியும் தான். அப்ப மாம்பழத்துக்கான விரயம், மாம்பழத்துக்கான செலவு, மேங்கோ வேற மில்க் ஷேக்கா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். என்ன ஷேக்கு? மில்க் ஷேக் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த மாம்பழம் பழுத்துருச்சா, ஈ தொந்தரவு வேற தாங்க முடியலையே அப்படின்னு, இந்த கொசு தொந்தரவு வேற தாங்க, இந்த சின்ன சின்ன இம்செல்லாம் நை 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 நைன்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாம் பொருட்படுத்தாம மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்தக்கூடாது. மீனராசி நேயர்களே, மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை மாற்றக்கூடாது. ஃபு மூட்டை பூட்டி அடிச்சு ஃபு ஒரு ஊது ஊதிடும், தூசி தான். ஆனால் பாருங்க, இன்னைக்கு லேசாக கண்ணில் விழுந்துடும். சிறு துரும்பு தான், ஆனால் காதுக்குள்ள போயிடும், பெரிய தொந்தரவா இருக்கும். அந்த பாதிப்பை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள் பொழுது வந்து ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் மோதி விளையாடி எல்லாம் பார்க்க வேணாம். உங்க திறமை உங்களோடு, என் சோகம் என்னோடு தான் இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே அழைத்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.